வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே. எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் எங்கும் நிறைந்த குரு மகான்களையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சுக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க வளமுடன். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. அதாவது நம்ம மகரிஷி அவர்கள் கொடுத்த மிகப்பெரிய ஞானத்தை நாம் தொடர்ந்து ஆழ்ந்து சிந்தித்து கொண்டே இருக்கிறோம். இது எது வரைக்கும் நம்ம சிந்திக்கணும் அப்படின்னா, நம்ம இறையுணர்வு பெறுகின்ற வரைக்கும் சிந்திக்கணும். அதுதான் நமக்கான ஸ்டாப். அதுக்கப்புறம் நாம சிந்திக்க வேண்டாம், அதுவே சிந்திச்சுக்கும். அதுக்கப்புறம் சிந்தனை நிறுத்துவோமான்னு கேட்டா நிறுத்த மாட்டோம். பட் இப்ப விட பயங்கரமா நம்முடைய மூளை சிந்திக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு இந்த சமுதாயத்திற்காக. அது வரைக்கும் நமக்காக நம்ம சிந்திக்கணும். அந்த விஷயத்துல ஒரு குருவினுடைய முக்கியத்துவம் என்ன, இதுல நம்ம வாழ்க்கையினுடைய மொத்த சரித்திரமும் என்ன அப்படிங்கிறத மகரிஷி அவங்க மிக தெளிவாக நமக்கு இந்த ஞானத்தை வெளிப்படுத்துறாங்க. சரிங்களா? இது மிக முக்கியமான ஒரு கவி. உங்க நிறைய பேருக்கு இது மனப்பாடமாக கூட தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, எப்படி தொடங்குறாங்க? அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று. அண்டம்னா கோளம், சரிங்களா? இந்த பூமி ஒரு அண்டம். இந்த பிரபஞ்சத்தை பேரண்டம் என்று சொல்வார்கள். பல கோடிக்கணக்கான அண்டங்கள் மிதந்து உருண்டு இயங்கிக் கொண்டிருக்கின்ற பிரபஞ்ச பெருவெளி. அண்டம் என்றால் உருண்டை என்று பொருள், கோளம் என்று பொருள். அப்ப பூமி என்ற ஒரு அண்டத்திலே அண்டமதில் உருவெடுத்து நாம் என்ன பண்ணியிருக்கிறோம்? இந்த பூமியில ஒரு உருவெடுத்து வந்திருக்கிறோம். சரிங்களா? இந்த பூமியில தான் உயிர்கள் தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதுல அந்த உயிர்கள் தோன்றி ஓரறிவிலிருந்து இன்னைக்கு ஆறறிவு மனிதனாக நாம் உருவெடுத்திருக்கோம். எதுல? அண்டமதில் உருவெடுத்து, இந்த அண்டத்திலே இந்த பூமியிலே உருவை எடுத்து வந்திருக்கிறோம். அறிவை பெற்று, சும்மா வரல, அறிவை பெற்று வந்திருக்கிறோம். அந்த இறை ஆற்றலே, அந்த பேரறிவே நமக்குள்ளாக அறிவாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கோ. இறைவனுக்கு ஒரு தன்மை பேரறிவு. மகரிஷி சொல்லுவாங்க, அஞ்சுவதேன் துணிந்துரைப்போம் அறிவேதான் தெய்வம் என்று. இப்ப எது தெய்வம்?
சரிங்களா? ஏன்னா தெய்வம் எங்கும் இருக்கிறது. என்ன செய்கிறது? எல்லாவற்றையும் இயக்கி கொண்டிருக்கிறது. அவனின்றி ஓர் அணுவும் அசைய. அப்ப அணுவை இயக்கி கொண்டிருக்கிறது யாரு? இறை ஆற்றல் தான். எப்படி? அறிவாக இருந்து இயக்கி கொண்டிருக்கு. யோசித்து பாருங்க. அறிவை நாம பெற்று வந்திருக்கிறோம்னா அந்த அறிவு யாருன்னா இறைநிலையே தான் அறிவாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு H2O bonding, hydrogen 2 oxygen அணு இணைப்புல நீராக மாற்றம் வருகிறது. அந்த அணுக்களோட இயக்கம் பாருங்க, எவ்வளவு சீராக இயங்கிக் கொண்டிருக்கு. பூமியினுடைய இயக்கம் சீராக இயங்கிக் கொண்டிருக்கு. அப்போ ஒண்ணு சீரா இயங்குதுன்னா அதுக்கு என்ன வேணும்? அறிவு வேண்டும். ஒருத்தன் கரெக்டா போறான்னா அறிவோடு இருந்தாதான் போக முடியும். நாம தப்பு பண்ணா என்னன்னு சொல்றோம்? அறிவு கெட்டவனேன்னு திட்டுறோம். அப்ப இறை ஆற்றல் அறிவாக இருந்து நமக்குள்ளே நம்ம இயக்கி கொண்டிருக்கிறது. சரிங்களா? அப்ப அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அந்த அறிவு ஒன்று முதல் ஆறதாகி, அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி. அந்த அறிவு எப்படி வருது? முதல் ஓர் அறிவாக வருகிறது, அறிந்து கொள்கிறது. அறிவு என்ன செய்கிறது? அறிந்து கொள்கிறது. எது அறிந்து கொள்கிறது? சாட்சாத் இறைநிலையே தான் அறிவாக இருந்து அறிந்து கொண்டிருக்கிறது. அப்ப தாவரத்துல தொடு அறிவாக அது இயங்குகிறது. புழுவிலே சுவை அறிவு, பூச்சியிலே வாசனை, பாம்பு ஊர்வனவிலே பார்க்கிற அறிவு, விலங்குகள் பறவைகளிலே கேட்கிற அறிவு. ஓர் அறிவு முதல் அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி, ஆறாவது அறிவா மனிதன் நீங்களும் நான். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி. ஆறா வந்துருச்சா? கொண்ட மேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல், கொண்ட மேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து. இந்த உடம்புல இத்தனை வருஷமா நம்ம எடுத்துக்கொண்ட பிறவி, அதுல செய்த விஷயங்கள் எல்லாம் இந்த உருவத்துல குறிப்பே இல்லாமல் பதிந்திருக்கிறது. அதான் மிகப்பெரிய ரகசியம். கொண்ட மேலாம் இவ்வளவு நாள் நான் செஞ்சது எல்லாமே இந்த உருவத்தில குறிப்பே இல்லாமல். நம்ம கருமையத்தில் இருக்கிற பதிவுகளுக்கு ஏதாவது குறிப்பு இருக்கா? யோசித்து பாருங்க. சரிங்களா? அந்த குறிப்பை யாராலையும் போய் பார்க்க முடியாது. அவ்வளவு ரகசியமாக அந்த குறிப்பை வைத்திருக்கிறார்.
மேலோட்டமா பார்த்தா குறிப்பே இல்லாமல் அப்படிங்கிறது தான் உண்மையா இருக்குது. பட் உள்ள ரகசியம் இருக்கிறது. நம்ம பார்க்கிற, கேட்கிற, சொல்ற, நினைக்கிற, செய்யற, சிந்திக்கிற அத்தனையுமே உள்ளே பதிவாகி கொண்டிருக்கிறது. இறையாற்றல் பதிவு செய்து கொண்டிருக்கிறது. எப்படி? குறிப்பே இல்லாமல். ஒரு நோட் புக்கு போட்டு எழுதி ஏதாவது இருக்கான்னு இல்லை. கொண்டமேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து. எத்தனை எண்ணி இருக்கிறோம்? 1 2 இல்லை, 1000 இல்லை, லட்சம் இல்லை, கோடான கோடி எண்ணம் என்ன ஓடுது, எண்ணிட்டே இருக்கிறோம், அனுபவிக்கிறோம். இந்த புலன்கள் மூலமாக பார்த்து, கேட்டு, நுகர்ந்து, உண்டு, இல்லையா, சிந்தித்து அனுபவிக்கிறோம். கொண்டமேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து, இப்படி அனுபவிச்சதுல கண்ட பலன், இப்படி அனுபவிச்சப்ப கண்ட பலன் என்ன? எனையறிய நினைந்தேன். என்னுடைய உச்சம் என்ன? இத்தனையும் வந்ததுக்கான நோக்கம் என்ன? என்னை அறிவதற்காக நான் நினைச்சேன், என்னை அறிய நினைந்தேன். அப்போ நான் எதற்காக முன்னிட்டு நிற்கிறேன்? என்னை அறியணும் அப்படின்னு நான் நிற்கிறேன். அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினியை எழுப்பி. அதான் முக்கியம். அதான் இந்த இடம் தான் ரொம்ப முக்கியம். அப்போ நான் எதற்காக இந்த பூமியில வந்திருக்கிறேன், நான் என்ன எத்தனிக்கிறேன்? கோடான கோடி என்னை அனுபவித்து கண்ட பலன் எனையறிய நினைந்தேன். அதுதான் இங்க அல்டிமேட் எய்ம். நம்ம எல்லாருடைய நோக்கமும் என்ன? கண்ட பலன் என்னை அறிய நினைந்தேன், என்னை நானே அறிய நினைந்தேன். என்னால் அறிய முடியல, அப்ப நான் நினைக்கிறேன், என்னை அறிய நினைந்தேன். அப்ப அந்த சமயத்துல கருத்தை உணர்த்தி, நான் யாரு, நான் எங்கிருந்து வந்திருக்கிறேன், நான் என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணக்கூடாது, சரிங்களா? அதற்கான விளக்கத்தை எனக்கு தெளிவாக கொடுத்து கருத்தை உணர்த்தி, கருவாம் கருத்தை உணர்த்தினதோட மட்டுமல்ல, போதனை மட்டும் சொல்லல, கருத்துணர்த்தி கனல் மூட்டி கனல் மூட்டினா என்ன? தவக்கனலை மூட்டி தீட்சையின் மூலமாக அவரிடம் இருக்கின்ற அந்த தெய்வீக சக்தியை நம் உடலிலே பாய்ச்சி கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாக இருக்கிற ஞான குண்டலினியை, கருவாம் ஞான குண்டலினியை எழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பை. கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வை. ஆமா, அந்த வார்த்தை குண்டலினி இல்ல, குண்டலினி எனும் மெய்யுணர்வை. இந்த கடைசி ரெண்டு வரிகளுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. குருவனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன? நான் என்னை அறியணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால சுயமா அறிய முடியல. அந்த நேரத்துல எனக்கான கருத்தை உணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய் உணர்வை எழுப்பி. இதெல்லாம் நடக்குது யாரால? குருவால நடக்கிறது. ஞான குண்டலினி, இந்த குண்டலினி சக்திங்கிறது தான் மெய்யுணர்வுக்கான அடிப்படை. குண்டலினி தான் மெய் உணர்வுனே மகிழ்ச்சி சொல்றாங்க. உயிர் ஆற்றல், குண்டம் என்றால் நெருப்பு, அழி என்றால் ஆண் பெண் அற்ற தன்மை, குண்டலினி சக்தி என்றால் உயிர் சக்தி என்று பொருள். அந்த உயிர் ஆற்றலை குண்டலினியை எழுப்பி, எங்க மூலாதாரத்திலிருந்து எழுப்பி குறித்து என அறிவித்த குருவே அன்பே. இந்த தியானம் பண்ணும்போது யாரு யாரை அறிஞ்சுக்கிறா? என்னை நானே அறிந்து கொள்கிறேன். இந்த உடல் அளவிலே மனதளவிலே எல்லை கட்டி கொண்டிருந்த நான் இந்த உடல் மனம் அல்ல, அதற்கு மூலமாக இருக்கிற உயிர், அதற்கு மூலமாக இருக்கிற மெய்ப்பொருள் என்பதை யார் தான் உணர்த்துறாங்க? குரு தான் உணர்த்துகிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். அதனாலதான் இந்த குருவுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, குருவருள் இன்றி திருவருள் இல்லை. இப்போ குரு தான் நான் என்னை உணர்ந்தேன்னு நினைக்கிறேன், அந்த நேரத்தில் எனக்கான விளக்கத்தை கொடுத்து, எனக்கான தீட்சையை கொடுத்து, என்னுடைய குண்டலினி என்று சொல்லக்கூடிய அந்த மெய் உணர்வு இதனால் வரைக்கும் கீழே படுத்து உறங்கி கிடக்கிறது, அறியாமையிலே விழிப்பற்ற நிலையிலே கிடக்கிறது. அதை உயர்த்தி உணர்த்தி மெய்யுணர்வை எழுப்பி அது தூங்கி கொண்டு இருக்கிறது அப்படி வச்சுக்கோங்க. குண்டலினி சக்தி தூங்கி கொண்டு இருக்கிறது. அதனாலதான் அந்த தீட்சை கொடுக்கறப்ப சொல்லுவாங்க, சரிதானுங்களா? குண்டலினி சக்தி குவிந்து எழுக, தெய்வீக சக்தி திரண்டு எழுக, உயிர் சக்தி ஓங்கி எழுகன்னு இந்த மூலாதாரத்துல தட்டுவாங்க. ஏன்னா பல ஆயிரம் ஆண்டுகளா அது கீழே கிடக்குது. அது எழுச்சி பெறணும், அதுக்கு குருவினுடைய ஆற்றல் வேணும். அந்த மெய்யுணர்வு தான் தீட்சை மூலமா குரு நமக்கு எழுப்பி விடுறாங்க. குண்டலினி எனும் என் மெய்யுணர்வை எழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே. அவர் தான் சொல்றார், நீ யாரு அப்படிங்கிறத சொல்றார். நீ தான் இறைவன். இந்த தியானத்தின் மூலமாக நீ உன்னை உணர்ந்து கொள்ள முடியும். அதற்கு அவர் தன்னுடைய ஆற்றலை நம்ம உடலிலே பாய்ச்சி அந்த தியானத்தை கொடுக்கிறார். இந்த குரு எப்பேற்பட்டவர்? அன்பினுடைய வடிவமானவர். இறைவன் அன்புமயமானவன். குரு எப்படிப்பட்டவர்? அன்புமயமானவர். குருவுக்கு எந்த ஈகோவும் இருக்காது, யார் மேல ஏற்றத்தாழ்வும் இருக்காது. இறைவன் எப்படி எல்லா உயிர்களையும் ஒன்றாக பார்க்கிறானோ அப்படி குரு எல்லா உயிர்களையும் ஒன்றாக பார்க்கிறார். தன்னால் எந்த அளவிற்கு பிறருக்கு நன்மை செய்ய முடியும்னு நினைக்கிறதானே அன்பு. அந்த அன்பினுடைய உருவாக அருட்குரு திகழ்வார் அப்படின்னு சொல்றார். அன்பினுடைய உருவாக இறைவன் தான் திகழ்வான்னு சொல்றாரு. யாருங்க? நபிகள். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலர், அன்பே சிவமாவதை யாவரும் அறிகிலர். அன்பே சிவமாய் ஆவதை அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தார். இப்ப அன்பு சிவமும் ரெண்டு அல்ல, ஒன்றுதான். அப்ப குருவே எப்படி இருக்கார்? அன்பாக இருக்கிறார். இறைவனே குருவாக வந்திருக்கிறார் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். அதான் உண்மையும் கூட. இறைவன் தான் அனைத்துமாக வந்திருக்கிறான், அவர்தான் குருவாகவும் வந்திருக்கிறார். அவர் என்ன செய்கிறார்? எந்த எதிர்பார்ப்புமின்றி அன்பை செலுத்துகிறார். தன்னை நோக்கி வந்த அன்பர்களுக்கு துன்பம் போக்கி இந்த பிறவிக் கடலிலிருந்து துயரத்திலிருந்து விடுபட்டு அவர்கள் ஆனந்த நிலையை உணர்ந்து தன்னை உணர்வதற்காக அவர் வழிகாட்டுகிறார். அப்ப அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்டமேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து.
எத்தனை எண்ணி அனுபவிச்சுட்டு இருக்கோம், இவ்வளவு இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடு என்ன? கண்ட பலன் என அறிய நினைந்தேன். இது எல்லாவற்றுக்கும் தீர்வு என்ன? துன்பமே வரக்கூடாது, மகிழ்ச்சியா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், நிறைவா இருக்கணும் அப்படின்னா தீர்வு என்ன? கண்ட பலன் என்ன? என அறிய நினைந்தேன். இது நடந்தா மட்டும்தான் நடக்கும். இத்தனை நாள் நமக்கு தெரியல. இப்ப ஆன்மீகத்துல வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க? நீங்க எத்தனை கோடி சொத்து வச்சிருந்தாலும், சொந்த பந்தங்கள் எல்லாம் இருந்தாலும், உங்களை நீங்கள் அறிந்து கொள்ளாவிட்டால் அங்கு இன்பம் என்பது, மகிழ்ச்சி, நிறைவு என்பது நிலைத்து நீடித்து இருக்காது. மாறாக துன்பக்கடலிலே நம்ம சிக்கித்தான் ஆகணும். இதுதான் புத்தர் கேட்டார், துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கு வழியே இல்லையா? இறப்பு, முதுமை, மரணத்திலிருந்து விடுபடுவதற்கு வழியே இல்லை என்று கேட்டார். இப்ப இல்லை என்று சொன்ன போதுதான் அவர் உள்ள போறார், போய் அதை ஆராய்ச்சி பண்றார். உண்மையாலுமே நான் யார் என்று வினாவும் போதுதான் விடை அவருக்கு புத்த தன்மை அவர் பெறுகிறார். சரிங்களா? அப்ப என்னுடைய வாழ்க்கையுடைய நோக்கம் என்னை அறிவது. அதை அறியும் போதுதான் எல்லா துன்பங்களிலிருந்து விடுபட முடியும். நான் வந்த நோக்கம் நிறைவேறும். இதுவே நமக்கு தெரியல. கண்ட பலன் என அறிய நினைந்தேன். அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வை எழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே. அதை விட நிறைவா. அப்ப குருவை முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எவ்வளவுதான் மிகப்பெரிய சிறப்பு பெற்றவர்களாக இந்த உலகத்தில் இருந்தாலும் இந்த இறை ஆற்றல் உணவு பெறாத வரைக்கும் நாம் முழுமையானவர்கள் அல்ல. அதனாலதான் குருமகான்களுக்கு இவ்வளவு பெரும் சிறப்பு. அவர்கள் இறை உணர்வு பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் பெற்ற அந்த ஞானத்தை நமக்கு அப்படியே வாரி வழங்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள், வாரி வழங்குகிறார். அப்படி வரும்போது நமக்கும் நம்மை உணர்வதற்கான ஒரு வாய்ப்பை, சூழலை நாம் உருவாக்கி கொள்கிறோம். சரிங்களா? மிக அற்புதமான ஒரு கவி. இதை நீங்க படிக்க படிக்க அந்த குருவினுடைய மேன்மை என்ன, சிறப்பு என்ன, எவ்வளவு சிரமங்கள் பட்டிருப்பாங்கன்னு பாரு. அன்பினுடைய வெளிப்பாடு. அம்மா குழந்தை மேல் வைத்திருப்பது பாசம் என்று சொல்கிறோம். அன்பினுடைய ஒரு பகுதி பாசம். அப்ப அந்த குழந்தைக்காக அம்மாவனுடைய செயல்பாடு எவ்வளவு தியாகம் இருக்கிறது இல்லையா? அப்ப இறையாற்றலுக்கு நம்ம எல்லாரும் குழந்தைகள் தான், குருவுக்கு நம்ம எல்லாரும் குழந்தைகள் தான். அப்ப அந்த குருமகான்கள் நம்முடைய மேம்பாட்டிற்காக எவ்வளவோ பயிற்சிகளை வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க, எவ்வளவோ தத்துவங்கள் தவங்களை கொடுத்துட்டு போயிருக்காங்க. எல்லா குருமகான்களையும் சொல்ற, மகரிஷி மட்டும் சொல்ற, தன் வாழ்வையே இழந்து சென்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சொல்லுங்களேன், இல்லையா? அப்ப அதனுடைய நோக்கம் என்ன? நாம் ஞானத்தை பெற வேண்டும் என்பதுதான் அதனுடைய நோக்கமாக இருக்கிறது.
சரி, அப்ப அந்த விதத்துல இந்த கவி உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா மனப்பாடமா தெரிஞ்ச கவியா தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நிறைய நம்ம பாடி இருக்கிறோம். இந்த கவி அழகா உங்களுக்கு பாடலே அனுப்பிச்சிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒண்ணுக்கு பல முறை கேளுங்க. இது திரும்ப திரும்ப உங்க மனதுல ஓட்டிக்கொண்டே இருங்க, சரிங்களா? இது உள்ள போய் உங்களுக்குள்ள நிறைய வேலைகளை செய்யும். இந்த எல்லாம் மகரிஷி எழுதுறப்ப அந்த நினைவுல இருந்துதான் எழுதியிருப்பார், அந்த உயர்ந்த ஞான நிலையிலிருந்து எழுதியிருப்பார். அப்ப அந்த நிலைக்கு நாமளும் போறப்ப நம்ம ஃப்ரீக்குவன்சி என்ன ஆயிரும், அந்த லோ ஃப்ரீக்குவன்சிக்கு போயிரும். அந்த குருவை பற்றிய இறையை பற்றிய உணர்வெல்லாம் நமக்கு வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். அதனால இந்த வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்தி கொண்டு குருவினுடைய சிறப்பை உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் பலமுறை சொல்றது என்னன்னா, நமக்கு குருவினுடைய சிறப்பு இன்னும் தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஒரு கஷ்டத்துல ஒருத்தர் வந்து ஒரு உதவி செய்யறார், பொருள் உதவி செய்யறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரே நிமிடம். ஒரு மிகப்பெரிய துன்பம், அங்க ஒருத்தர் வந்து பொருள் உதவி செய்யறார் அப்படின்னா நீங்க அவர் எப்படி பார்ப்பீங்க? தெய்வமா பார்ப்பீங்க இல்லையா? கடவுளாக பார்ப்பீர்கள். அப்போ ஒரு சாதாரண மனித வாழ்க்கையில ஒரு பொருள் துன்பத்துல உதவினவங்களையே கடவுள் போல பார்க்கிற நம்ம, இந்த ஆன்மா பல ஆயிரம் இல்லை பல லட்சம் ஆண்டுகளாக தன்னை உணர்வதற்கான ஏக்கத்திலே துடித்து கொண்டிருக்கிறது. அதனோட விஷயம் நமக்கு தெரியல, அதான் இப்ப பிரச்சனை, சரிங்களா? அப்ப அப்படி துடித்து கொண்டிருக்கிற ஆன்மாவுக்கு தன் மூலத்தை தன்னை உணர்வதற்கான வழியை காட்டக்கூடிய குருமகான்கள் எவ்வளவு பெரிய நன்மையை செய்திருக்கிறாங்க அப்படின்னா, அந்த பிரச்சனை அது தீர்ந்து நீங்க அதுல ஒரு பலன் அனுபவிக்கிறீங்கல்ல. ஒருத்தர் பணத்தை வாங்கி கொடுத்து அந்த நம்மளை டார்ச்சர் பண்ணவர் நிறுத்திட்டாருன்னு வச்சுக்கோங்க, சரிப்பா போ அப்படின்னு சொல்லிட்டாருன்னா உங்களுக்கு எவ்வளவு இன்பம் வரும். அது போல இந்த இறை உணர்வை நீங்கள் பெற்று நாம் ஒரு இன்பத்தை அனுபவிக்கிறோம் பாருங்க, அப்ப தாங்க தெரியும் அதனோட வேல்யூ. அப்பதான் தெரியும். நம்ம அது வரைக்கும் வேல்யூவே நமக்கு தெரியல. குருவோட வேல்யூ நம்ம நிறைய பேருக்கு தெரியலைங்க. நம்ம குருவை பற்றி நிறைய படிக்கணும், நிறைய சிந்திக்கணும். மகரிஷி நமக்கு ரொம்ப எளிமையா வந்து நம்ம வீட்டுல இருந்த ஒரு தாத்தா மாதிரி அப்படியே வந்து ஒரு வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை கட்டி ஒரு மஞ்சள் துணி போட்டு அவரே சொல்லிட்டு போயிட்டார் எல்லாத்தையும். அப்படி அல்லது அவர் கொடுத்த ஞானம் எவ்வளவு உயர்ந்த ஞானம் என்பது சொல்ல முடியாது. அனைத்து மகான்கள் யோகிகளும் கொடுத்த ஞானத்தை மகரிஷி அவங்க ஜூஸா பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதை புரிந்து ஏற்றுக்கொண்டு நம்ம வாழ்க்கையாக மாற்றி நம்ம செம்மையாக வாழ்வது ஒன்றுதான் மகரிஷிக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய நன்றி கடனாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அந்த விதத்துல இந்த குருவினுடைய சிறப்பை உணர்ந்து அவர் காட்டிய வழியிலே நாம் பயணிக்க வேண்டும். அதான் முக்கியம். குரு எந்த இடத்திலையுமே என்னை புகழ் பாடுங்க, என்னை துதி பாடுங்க, எனக்கு பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லவே இல்லை. அதனாலதான் நம்ம அறிவு திருக்கோவிலிலே எந்த சிலையும் இருக்காது. இங்க தெய்வமாக இருப்பது அறிவுதான். அந்த அறிவுதான் உனக்குள்ளும் இருக்கிறது, அனைத்துக்குள்ளும் இருக்கிறது. கல்லுக்குள்ளே அந்த அறிவு இருக்கு, மண்ணுக்குள்ளே அந்த அறிவு இருக்கு. ஒரு விதையை போட்டா மலர்ச்சி பெறுதா இல்லையா சொல்லுங்க? எதற்குள்ள அறிவு இல்லை? இன்னைக்கு சயின்ஸ் சொல்லுது, அணுக்களுக்குள்ள அறிவு இருக்குது, ஆற்றல் இருக்கிறது. கரெக்டா சுத்துது அணு, பூமி கரெக்டா சுத்துது, சூரியன் கரெக்டா சுத்துது, உங்க உடம்புக்குள்ள சரியா ஜீரணமாகுது. சரிங்களா? எல்லாவற்றுக்குள்ளும் அறிவு இருக்கிறது. ஒரு ஆரஞ்சு பழத்தை பிரிச்சு பாருங்க, ஒரு சீதா பழத்தை பிரிச்சு பாருங்க, அல்லது ஒரு மாதுளம் பழத்தை பிரிச்சு பாருங்க, உள்ள எவ்வளவு பெரிய பேரறிவு வேலை செஞ்சிருக்குன்னு தெரியும். பேரறிவு, சாதாரண அறிவு. ஒரு தேன் கூட்டை பாருங்க, என்ன ஸ்ட்ரக்சர். ஒரு தூக்கணாங்குருவி கூட்டை பாருங்க, என்ன ஒரு வடிவமைப்பு, எவ்வளவு ஆச்சரியமான விஷயமா இருக்கு. அப்ப எல்லாவற்றுக்குள்ளும் அறிவு இருக்கிறது, அறிவு இல்லாத இடமே கிடையாது. அப்ப அறிவு என்ன செய்கிறது? இறைவனே அறிவாக இருந்து எல்லா உயிர்களையும் காத்து கொண்டிருக்கிறான். சரிங்களா? மனிதனுக்கும் அப்படியே. அப்ப அந்த அறிவாக இருக்கிற தெய்வத்தை நாம் உணர்வதற்கு நமக்கு அறிவை கொடுத்தவர் மகரிஷி அவர்கள், மகான்கள். அப்ப அந்த ஞானத்தை பெற்றுக்கொண்டு நாம் அவர்களுக்கும் அடுத்த நிலையில உயரணும்னுங்கிற நோக்கத்துல நமக்கு அப்படியே அவருக்கு அறிந்தது அத்தனையும் நமக்கு அப்படியே வாரி கொடுத்துட்டு போயிட்டாங்க மகரிஷி. எதையுமே மறைச்சு வைக்கல. சரிங்களா? அவ்வளவு ஞானத்தை வாரி வாரி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதை எடுத்து பயன்படுத்தி அவர் வழியில நடக்கணும். அதை தான் நான் சொல்ல வந்தேன். அவர் வழியில நடக்கணும், அதுதான் குருவை வணங்குதல். குருவை வணங்குறதுன்னா ஐயோ குருவே நான் உங்களை நினைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றது அல்ல. சரிங்களா? அவருக்கு அதுக்கு அதை குரு வணக்கம்னு சொல்லு. வணங்குதல் என்றால் வழிபடுதல், வழிபடுதல் என்றால் அதன் வழியில் நடத்தல் என்று பொருள். மகரிஷி பாருங்க, காலில் விழுகிறதுக்கே அலௌடு பண்ண மாட்டாங்க. நீ இப்படி வணங்குறதால பிரயோஜனம் இல்லை, நீ என்ன நினைக்கிற, காலில் விழுந்துட்டு என் கர்மாவெல்லாம் போயிருன்னு நினைக்கிற. அப்படியெல்லாம் போகாது. அப்படி போறதா இருந்தா எத்தனை பேர் கர்மா போறது? சரிங்களா? காலில் விழ வேணான்ட்டார்.
நீ முறையாக பயிற்சி செய், முறையாக தியானம் செய், முறையாக பிறருக்கு நன்மை செய், ஆட்டோமேட்டிக்கா உன்னோட பதிவுகள் கழியறதுக்கு ஆரம்பிச்சு நீயும் தூய்மையாவ இந்த சமுதாயத்துக்கும் நல்லதுன்னு சொன்னார். சரிங்களா? அப்ப அந்த விதத்துல மிக மிக ஒரு அற்புதமான முக்கியமான ஒரு கவி. குருவை பற்றி நீங்க நிறைய தயவு செஞ்சு தெரிந்து கொள்ளுங்க. வேதாத்திரி மகரிஷி பற்றியும் தெரிந்து கொள்ளுங்க. இன்னும் மற்ற குரு மகான்கள் அவங்களோட வாழ்க்கை வரலாறை படிங்க. அப்பதான் ஒரு மகான் நமக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காருன்னு நமக்கு புரியும். அவரோட வாழ்க்கை கூட நீங்க டிராவல் பண்ணி பார்த்தாதான் ஒரு மகான் ஒரு ஞானத்தை கொடுக்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காருன்னு தெரியும். ராமானுஜரை பற்றி நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அவர் ஒருத்தரை தான் நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம். அவர் மாதிரி ஆயிரக்கணக்கான அடியார்கள், நாயன்மார்கள், சித்த புருஷர்கள் கடுமையான துன்பங்கள் எல்லாம் சிக்கி வெளியே வந்து இது யாருக்காவது கொடுக்கணுங்கிறதுனால நம்மகிட்ட கொடுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. மகரிஷி அவங்க எந்த விதத்திலையும் அந்த ஞானத்துல ஒரு புள்ளியை கூட குறைக்காம அப்படியே வழங்கிட்டு போயிருக்காங்க. அப்ப அவர் வழி நின்று நடந்து அந்த இறையுணர்வை பெற்று தன்னை உணரக்கூடிய தன்மைக்கு வரணும் அப்படிங்கிறத இந்த கவியோட நோக்கம். மீண்டும் ஒரு முறை கவியை சொல்லி நம்ம நிறைவு செய்வோம். அண்டமதில் உருவெடுத்து, நீங்க அப்படியே கண்ணை மூடி அப்படியே அந்த விஷயத்தை அப்படியே இமேஜின் பண்ணி பாருங்க. அண்டமதில் பூமி மேல உருவெடுத்து அறிவை பெற்று, இந்த உருவத்துல அறிவும் இருக்கிறது. அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி, ஒன்று முதல் ஆறதாகி மனிதனாக வந்துட்டோம். கொண்ட மேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல், இவ்வளவு நாள் செய்த அத்தனையுமே இங்க எப்படி இருக்குது? குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து, கோடிக்கணக்கான எண்ண ஓட்டங்களை எண்ணி பல்வேறு விதமான அனுபவங்களை புலன்கள் மூலமாக மூளையின் மூலமாக பெற்று கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் என்ன பலன் என்று நான் யோசித்தேன். ஆனால் கண்ட பலன் என்னை அறிய நினைந்தேன். கடைசி எதுக்கு வந்துட்டேன்? என்னை அறிந்தால்தான் எல்லாம் சரியான்னு புரிஞ்சுட்டேன். என்னை அறிய நினைந்தேன். அப்போ அந்த நேரத்துல அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வை எழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே. மிக மிக ஆழமான அற்புதமான, சரிங்களா? அப்ப இந்த குருவினுடைய மேன்மையை சிறப்பை நாம் உணர்ந்து நாம் அனைவரும் அவர் காட்டிய வழியிலே நடந்து அந்த ஞானத்தை பெற்று தன்னை உணர்ந்து பிறருக்கும் அந்த சாதனையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நபர்களாக நாம் மாற வேண்டும் என்று கூறி அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உலக உயிர்கள் பிரபஞ்ச உயிர்கள் அனைத்தும் உடல் நலம் நீலாயும் இறை செல்வம் உயர் புகழ் விஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறுமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி, மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து தற்சோதனை படிவத்தை சிறப்பாக பூர்த்தி பண்ணிட்டு வாங்க. பயிற்சிகளை சரியா முறையா செஞ்சுட்டு வாங்க. டைம் மேனேஜ்மெண்ட் கம்பல்சரி போட்டு ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளுடைய மேம்பாட்டுக்கு. என்னுடைய உடல், மன, குடும்ப உறவுகள், பொருளாதாரம், ஆன்மீக உயர்வுக்காக நான் இதை செய்யறேங்கிற புரிதலோடு செஞ்சுட்டு வாங்க. சிறப்பாக நம்ம எடுத்துட்டு போவோம். ஒரே ஒரு அறிவிப்பு மட்டும் நான் சொல்லிடுறேன்.